Hello, hi, வணக்கம். This is a Sushma world of talks channel. இன்னைக்கு வந்து நம்ம யாரை பற்றி பேச போகிறோம், எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்மளுடைய சென்னையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றம்ல வந்து நம்மளுடைய நவீன் ஃபைனான்ஸ் வழங்கும் we are Sekaran அவங்களுடைய ரிதம் ஆர்கெஸ்ட்ராக்காக தான் வந்திருக்கோம். இந்த ஆர்கெஸ்ட்ராவில் பங்கு பெறுறதுக்கு நம்மளுடைய ஜீ டிவி சரிகமா புகழ் ஷியாம்லா அவங்க வந்திருக்காங்க, பின்னணி பாடகி. அவங்களோட ஒரு உரையாடல். ஹாய் ஷியாம்லா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சுஷ்மா.
ஆஃப்டர் லாங் டைம் உங்களை பார்க்கறது.
எஸ்,
எப்படி போயிட்டு இருக்கு உங்களுடைய மியூசிக் ஜேர்னி எல்லாம்?
ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. Thanks thanks for this beautiful introduction actually.
Super, super. Okay, super. About நம்மளுடைய இந்த ஆர்கெஸ்ட்ராவுடைய இன்னைக்கு இசை நிகழ்ச்சி இருக்கிறது. ஸோ அதில் வந்து எப்படி என்னென்னலாம் பிளான் வச்சுருக்கீங்க, என்னென்ன பண்ண போறீங்க?
சேகர் அண்ணாவோட நான் நிறைய ப்ரோக்ராம்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
Super
ஸோ இது ஒரு சபால ஃபஸ்ட் டைம் நான் அவரோட சேர்ந்து பண் பாட போகிறேன்.
super super
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அதுவும் என்னுடைய இன்னைக்குடைய தீம் பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் ஹிட்ஸ் இல்லையா?
super.
So நம்ம எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரட்டான சாங்ஸ் எல்லாமே இன்னைக்கு இடம் பெற போகுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது இல்லாமல் சில டவுன் பஸ் பாடல்கள்லாமும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஆன் the வேல ஒரு ஊருக்கு போகும்போது டவுன் பஸ் பாடல்கள்லாம் கேட்போம்ல, அதுவும் இருக்குது.
சூப்பர்
கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு மிக்ஸ்டான எவர் கிரீன் ஹிட்ஸை நம்ம கேட்டு ரசிக்க போகிறோம்.
சூப்பர்.
ஃபுல் டைம் நீங்கள் வந்து ஒரு நல்ல கேரண்டியோட வந்து பார்க்கலாம்.
ஓகே, என்ன ஒரு ஸ்பெஷல் நான் ஷாம்லா பற்றி சொல்லணும்னா, அவங்களுடைய லைஃப் ஜேர்னியில் ஒரு சிறந்த பாடகியாக மேடை பா பல்லாயிரம் மேடைகளில் பாடி அவங்க வந்து திரை சின்ன திரையில போயிட்டு எங்களுடைய இசை குடும்பங்க குடும்பத்தில் இருந்து ஒரு பாடகி சின்ன திரையில போயிட்டு ஃபைனல் வரையும் போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ அது பெரிய எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். ஸோ ஷாம்லா, இன்னைக்கு கலக்குவோம், ராக் பண்ணுவோம்.
கண்டிப்பாக. Yes, thank you.
Okay, bye bye.